Academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா T N U S R B காக்கிச்சட்டை test batch பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, நம்ம லாஸ்ட் முறை சிங்கம் டெஸ்ட் பேட்ச்னு போட்டிருந்தோம். அதில் வந்து டைரெக்டாக வந்து உங்களுக்கு ஜிகே சோஷியல் ப்ளஸ் சயின்ஸ்லேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தோரு கேள்வி வந்துச்சு. மொத்தம் நம்மளுக்கு அதில் சிக்ஸ்டிலேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் கே கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க சோசியல் சயின்ஸில். அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தொரு கேள்வி வந்துச்சு. இந்த முறை நாங்கள் இந்த அதே டெஸ்ட்டில் என்ன பண்ணுறோன்னா, அதில் நம்ம கொடுத்த கொடுக்காத கொஸ்டின் நம்ம லெவன்த்து டுவெல்த்தில் போன முறை கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருந்தோம். இந்த முறை லெவன்த்து டுவெல்த்தை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியும் மீதி ஓவராலும் விடுபட்டது எல்லா டாப்பிக்குமே சில டாப்பிக்கு வந்து விடுபட்ட டாபிக் எல்லாமே எக்ஸ்ட்ரா இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இதில் வந்து இந்த டெஸ்ட்டில் என்ன சிறப்பு அம்சம்னா, உங்களுக்கு ரிவிஷன் ரிவிஷன் மெயினாக போட்டிருக்கோம். ஒரு டென் டெஸ்ட் ஒரு பத்து டெஸ்ட் தேர்வு முடிஞ்சோடனே ஒரு ரிவிஷன் போட்டிருக்கோம். இது மாதிரி ரிவிஷன் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஏன் நம்மளோட நோக்கம் என்னென்னா, ஒரே டெஸ்ட் பேட்ச் தான், இந்த காக்கி சட்டை டெஸ்ட் பேட்ச் தான். இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வேலை உறுதி. எப்படின்னா, நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுகிறப்ப எந்த விதமான மெட்டீரியல் படிக்காமல் ஸ்கூல் புக்ஸ் படிச்சுட்டு இந்த நம்ம சொல்கிற இந்த டாபிக் எல்லாமே படிச்சிங்கனாலே போதும். இதான் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி. ப்ளஸ் இது இல்லாமல் இதான் உங்களுக்கு சிலபஸ் டாப்பிக்குமே. இதை தவிர்த்து எதுவுமே கிடையாதுங்க. நாங்கள் சிலபஸ் டாப்பிக்கில் இருக்க எல்லா லெசனுமே நம்ம எடுத்துட்டோம். அந்த லெசனில் இருக்கிற கொஸ்டினை முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லா எம்சிக்யூ டைப் கொஸ்டினுமே நம்ம கொடுக்குறோம். இதில் எப்படின்னா, நம்ம நிறையா வந்து மேத்ஸ் ஃபாலோயிங்கு, கூற்று காரணம், இது மாதிரிலாம் நிறைய இருக்கும். நம்மளோட கேள்விகள் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். பட் நம்மளோட நம்மளோட நோக்கம் என்னென்னா, நம்மளோட தேர்வில் நீங்கள் அதிகமாக மார்க் பண்ணணும், அதிகமாக மார்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதிகமான நேரங்கள் செலவிட்டு படிக்கணும். அப்படி படிக்கிறப்ப நீங்கள் நல்ல மார்க் கண்டிப்பாக எடுக்கலாம். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த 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 சிலபஸ் மட்டும் சிலபஸ்ஸு இது மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தனியாக இன்னொரு டெஸ்ட் பேட்ச் போடுவோம். அது வந்து ஃபுல் டெஸ்ட் பேட்ச் போடுவோம். அது வந்து உங்களுக்கு லாஸ்ட் டைமுக்கு உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இது நாலாம் மாதத்தில் ஸ்டார்ட், இப்போ நம்ம ஒம்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி இதை வந்து உங்களுக்கு எட்டாம் மாதமே நம்ம முடிச்சிடுறோம். உங்களுக்கு ஒரு ஆகஸ்ட் மாதமே உங்களுக்கு இந்த ஷெடியூலை முடிச்சிடுறோம். முடிச்சா தான் உங்களுக்கு கடைசி ஒரு உங்களுக்கு செப்டம்பர் இறுதியில் உங்களுக்கு எக்ஸாம் இருந்தாலுமே ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் ஃபுல் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். அதில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இந்த டெஸ்ட்டில் நம்ம என்னென்ன கொடுக்குறோன்னா, மாணவர்களுக்கு என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோன்னா, current affairs, monthly current affairs நம்ம கொடுப்போம். நம்ம அது இல்லாமல் யூடியூப்லேயும் உங்களுக்கு உங்களுக்கு வீடியோலாம் கொடுத்துட்ருக்கோம். கரண்ட் அஃபேர்ஸ் கொடுப்போம். Six to tenth box question வந்து ஒன் லைன் ஒன் லைனர் டைப்பில் ஒன் லைனர் உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸில் இருக்குது அப்படியே கொடுக்க மாட்டோம். ஒரு வரி வினாக்கள் நீங்கள் படிக்கிற மாதிரி நம்ம அதில் வந்து தொகுத்து கொடுக்குறோம். இது வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு, தமிழ் மீடியத்துக்கு ரெண்டு மீடியத்துக்குமே நம்ம கொடுக்குறோம். ஆக்சுவல் நம்மளோட டெஸ்ட்டே உங்களுக்கு பைலிங்குவல் தான் இருக்கும் நம்மளோட டெஸ்ட்டு. அதேமாதிரி சைக்காலஜிக்கு டெஸ்ட்டு சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ கொடுப்போம். இது இல்லாமல் லெவன்த்து டுவெல்த்துக்கு அப்படியே பாக்ஸ் கொஸ்டின், நம்ம லெவன்த்து டுவெல்த்து பாக்ஸ் கொஸ்டின் அப்படியே உங்களுக்கு தொகுத்து தனியாக கொடுப்போம். இது இல்லாமல் உங்களுக்கு six to tenth English material, English material என்னென்னா ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே கிராமர் இருக்கோ வேர் டு ஸ்டடி நம்ம ஒன்று போடுவோம். நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு வேர் டு ஸ்டடி ஒன்று போடுவோம் பாருங்கள். அந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் எல்லாமே, ஸ்கூல் புக்ஸ் பிடிஎஃப் எல்லாமே நம்ம இதை ப்ரொவைட் பண்ணுவோம். இது கொடுத்துருவோம் உங்களுக்கு.
இதெல்லாம் பாருங்கள், நம்ம டெஸ்ட்டில் வந்து டாபிக் வைஸ் டெஸ்ட்டு நாற்பத்தஞ்சு டெஸ்ட்டு, ரிவிஷ ரிவிஷன் டெஸ்ட்டு நாலு டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு மூணு, நம்ம மொத்தம் ஐம்பத்தாறு டெஸ்ட்டு. மாணவர்கள் வந்து இந்த ஒரே ஒரு டெஸ்ட்டு போட்டால் போதும், உங்கள் சிலபஸ்ஸு ஃபுல் கவர். ரெண்டு மூணு டெஸ்ட்டு போடணும்லாம் அவசியமே கிடையாது. ஒரே டெஸ்ட்டில் நம்ம முடிக்கிற மாதிரி நம்ம போட்டிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கும் மாணவங்க, புதிய மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறாவும் ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கும் ப்ளஸ் டூ தௌசண்டும் போட்டிருக்கோம். இது வெறும் ஆன்லைன் மட்டும். ஆஃப்லைன் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு க்ளோஸ்ட் ஆயிடுச்சு. ஆஃப்லைன் கிடையாது, ஆன்லைன் மட்டும்தான். ஆன்லைனில் வந்து உங்களுக்கு இந்த nine triple four four eight seven four double seven இந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் அனுப்பணும். அதே டபுள் செவன் நம்பருக்கு டெலிகிராம்லேயும் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நாங்கள் ஆட் பண்ணுவோம். பாருங்கள், நம்ம சிலபஸ் டாபிக் தான் நம்ம கொடுக்குறோம், சிலபஸ் டாபிக் தான் ப்ரொவைட் பண்ணுறோம். பாருங்கள், seventy plus fifty day one என்ன எழுத போகிறீங்க, நூற்றி இருபது கேள்விகள். அதுக்கு அடுத்த நாள் பாருங்கள், அளவீடுகள் மின்னியல், இதில் வந்து உங்களுக்கு எழுபது கேள்விகள். அடுத்தது பாருங்கள், என்னென்ன நம்ம என்னென்ன டாபிக் முக்கியமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஸ்டின்ஸ் இது பண்ணியிருக்கோம். பாருங்கள், புவியியல் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதனால் மட்டும் அதுலேருந்து மட்டுமே ரீஜ் இது அதுலேருந்து மட்டுமே நம்ம அறுபது கேள்வி எடுத்திருக்கோம். பாருங்கள், இது மாதிரி முக்கியமான டாபிக் எல்லாமே நம்ம எடுத்திருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் ரிவிஷன் வந்து ஒன் ஃபார்ட்டி மார்க்ஸ்க்கு ரிவிஷன் இருக்கும். ரிவிஷன் ஒன் பாருங்கள், பதினோராவது தேர்வு ரிவிஷன், இது ஒன் ஃபார்ட்டி மா ஒன் ஃபார்ட்டி. இதில் வந்து ஜான்வரி கரண்ட் அஃபேர்ஸ் ப்ளஸ்ஸு மேலே இருக்க டாப்பிக்லேருந்து உங்களுக்கு எல்லாமே கேள்விகள் கேட்போம். மெயினாக நம்ம இங்கிலீஷ் கிராமர் இங்கிலீஷ் கிராமருக்கும் உங்களுக்கு இது இருக்கும். ப்ளஸ் நம்ம இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம உங்களுக்கு இங்கிலீஷ் கிராமர் கிளாஸ் கூட உங்களுக்கு லைவ் கிளாஸு லிங்க்கு கூட அனுப்புவோம், நீங்கள் பார்த்துக்கலாம். நாங்கள் கிளாஸை ஆஃப்லைனில் எப்போது இது பண்ணுறாங்களோ அப்போது நம்ம உங்களுக்கு லிங்க்கு நாங்கள் அனுப்புவோம், நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் கேப் விட்டு நம்ம போட்டிருக்கோம். ஏன் சீக்கிரமாக போட்டோம்னா, நீங்கள் ஆல்ரெடி மாணவர்கள் வந்து நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, அதுக்காக நம்ம போகிறோம். இது பாருங்கள், எட்டாம் மாதத்தில் இந்த டெஸ்ட்டு வந்து முடிகிற மாதிரி. இந்த டெஸ்ட்டில் உங்களுக்கு கரண்ட் அவர்ஸ்லேருந்து ஃபுல் டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதில் இந்த தேர்வு மட்டும் நீங்கள் எழுதினாலே போதும் அளவுக்கு இருக்கும். அதில் மாணவர்கள் வந்து எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு செப்டம்பர் மாதத்தில் தேர்வு வர வாய்ப்பு இருக்குது, செப்டம்பர் அக்டோபரில் வாய்ப்பு இருக்குது. அதில் வேகமாக படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல் மேட்ச் இதெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க. படிக்கக்கூடிய படிக்கிறத வந்து வேகமாக படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எப்போ வேணால் மேட்ச் பார்த்துக்கலாம், ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கலாம். பட் உங்களுக்கு வயது போனால் வராது. அதில் உங்களுக்கு அதே மாதிரி வாய்ப்பும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் சில டைம் தான் கிடைக்கும். இந்த டைம் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதெல்லாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து விரைந்து படிங்க. வேலைக்கு போகிறவங்க இருக்கிற டைமில் அட்ஜஸ்ட் பண்ணி படிங்க.
மெய் மேக்ஸிமம் வந்து இந்த டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி செவனுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருமே வேலைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலி இது ரெண்டுத்தையுமே நீங்கள் பண்ணி தான் ஆகணும். பட் ஏதாவது நீங்கள் ஒரு ஸ்கிப் பண்ணிவிட்டு பண்ணுறப்ப தான் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். இந்த முறை நம்மளால் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. ஏன்னா ஒன்று ஒன்று விட்டால் தான் ஒன்று கிடைக்கும். அதால் நீங்கள் அதுவும் பாரு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு, மேரிட் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நீங்கள் தான் பேசி அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த்துக்காவது நீங்கள் நீங்கள் தனியாக இருந்து படிக்கிற அளவுக்கு இருந்தீங்கன்னா தான் முடியும். ஏன்னா இந்த முறை வந்து உங்களுக்கு காம்படிஷன் ஹெவி காம்படிஷன். எனக்கு தொடர்ச்சியாக மாணவர்கள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இது தேர்டு தேர்டு மூணாவது வருஷம் வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு வரதால் அப்போத்துலேருந்தே மாணவர்கள் வந்து கரெக்டாக படிச்சுட்டு இருக்காங்க. அதால் உங்களுக்கு காம்படிஷன் அதிகம்னு சொல்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் நம்மளுக்கு தெரியாது. எப்படி இருந்தாலும் ஒரு வருடம் ரெண்டு வருடம் கேப் விட்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதால் மாணவர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இந்த நம்மளுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டில் போட போகிறாங்க. ஜூன் மாதம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக வரப்போகுது நூறு சதவீதம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அதால் வாய்ப்பை தவறிடாமல் படிங்க, கண்டினியூஸாக படிங்க, அதிகாலையில் படிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பிசி இதை இதை பற்றி நம்ம அடுத்த இதில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.